வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். பெண்களுடைய பொறுப்புகளை பற்றி பேசுகிறோம், பெண்களுடைய பொறுமையை பற்றி பேசுகிறோம், பெண்களுடைய நிர்வாக திறமையை பற்றி பேசுகிறோம். வெளியில் எந்த அளவுக்கு பெண்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுதோ அது வீட்லேயும் தேவைப்படுது. என்ன காரணம் தெரியுமா? கண்ணுக்கு தெரியுதோ தெரியலையோ, பெண்கள் மிகப்பெரிய பாலங்களாக இருக்காங்க. யாருக்கும் யாருக்கும் நடுவில் பாலமாக இருக்காங்க அப்படின்னா, கடந்து சென்ற ஒரு சமுதாயத்திற்கும் அடுத்து வரப்போகிற இன்னொரு சமுதாயத்துக்கும் இடையில மிகப்பெரிய பாலமாக இருக்காங்க. நான் சந்திக்கக்கூடிய பெரும்பாலான பெண்கள் என்கிட்ட சொல்லக்கூடியது என்னவாக இருக்கு? ஒரு விஷயம், அவங்களோட வயதுல பெரிய, அது மாமனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு உறவு முறை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன குழந்தைகளாக இருக்கலாம். சின்ன குழந்தைங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு வயசு குழந்தையிலேருந்து ஆரம்பித்து ஒரு 15-16 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் இவங்க பாலமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வராமல் சிக்கிக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சிக்கிக்கிட்டோம் நடுவில், ஒரு பக்கம் அவங்க சொல்கிறது, ஒரு பக்கம் இவங்க சொல்கிறது, இது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் உணர்ந்துக்கணும். நீங்கள் என்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய நீங்கள் 40ஆக இருக்கலாம், 45ஆக இருக்கலாம், இல்லை 35, 30, 25 எதுக்குள்ளேயோ ஒன்று. நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ், ரெண்டு எல்லைகளை தொட்ட ரெண்டு பேருக்கு நடுவில் பாலமாக இருக்கீங்க. எந்த காரணம் கொண்டும் மதில் சுவராக இருந்துடக்கூடாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மதில் சுவரும் பாலமும் கட்டுறதுக்கு என்னமோ ஒரே விதமான பொருட்கள் தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் மதில் சுவர் ஒன்று ஒன்று அணுகாமல், ஒன்றை ஒன்று நெருங்காமல், ஒன்றை ஒன்று புரிந்து கொள்ள முடியாதபடி நடுவில் நிற்கக்கூடியது. பாலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்றை இன்னொன்று நெருங்கிறதுக்கும் அணுகிறதுக்கும் புரிந்து கொள்றதுக்கும் வாழறதுக்கும் மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கக்கூடியது. அதனால தான் உங்களை நான் குறிப்பாக பாலங்களாக சொன்னேன். இந்த வயதுல முதிர்ந்தவர்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, வயது இன்னும் வராத சின்ன குழந்தைங்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. ஒரு சின்ன சம்பவம், ஒரு அழகான ஒரு பார்க் இருக்கு. அந்த பார்க்குக்கு ஒரு குட்டி பையன் வீட்டில் கோச்சுக்கிட்டு கிளம்பி வரான். கோச்சிட்டு கிளம்புறவன் வந்து அவங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்றான். அப்பா கிட்ட அவனுக்கு ரொம்ப பெரிய கோவம். அவன் அம்மா கிட்ட சொல்றான் என்ன அப்படின்னா, தினம் தினம் நம்ம வீட்டில் பிரார்த்தனை எல்லாம் பண்றோம், ஆண்டவனெல்லாம் கும்பிடுறோம், கோவிலுக்கெல்லாம் போறோம், நான் இன்னைக்கு நேராக போய் கடவுளை பார்க்க போறேன். என்ன அப்படின்னா, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு வாழ்க்கையில, அதெல்லாம் நான் சொல்லணும் கடவுள்கிட்ட, அதனால எங்க போய் பார்க்கறதுன்னு தெரியல, நீங்க சொல்லுங்க. அம்மா சொல்றாங்க, எனக்கு தெரியாது, நாங்க போனா கோவிலுக்கு தான் போவோம், ஆனா நீ என்னமோ கிளம்புற வேகத்தை பார்த்தா நீ வேற எங்கேயோ போக போற போல இருக்கு, சரி எந்த வழியா போறேன்னு தெரிஞ்சுக்கோ, திரும்பி மறக்காம சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடு. இல்லை எனக்கு வழியில பசிக்குமே, சரி எடுத்துக்கோ, என்ன வேணுமோ எடுத்துக்கோ. பார்க்குறான், பார்த்தா அவனுக்கு பிடிச்ச பிரெட் இருக்கு, கேக் இருக்கு, மிட்டாய் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துக்கிறான். இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு ரொம்ப தாகம் அடிக்குமே. ஆமா தாகம் அடிக்கும், என்ன பண்ணலாம், தண்ணி எடுத்துக்கோ. ஓ எஸ், தண்ணியும் எடுத்துக்கோ. அம்மா எப்படியும் இவனை இன்னைக்கு விட்டு பிடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா எப்ப பாரு வீட்டில் சண்டை, புரண்டு புரண்டு அழுக. அம்மா எப்படி எல்லாமோ சமாதானப்படுத்துறாங்க. அப்பா பார்வையில இவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்கறதா வேற அப்பா சொல்லிட்டு இருக்காரு. சரி, குழந்தை தோளில் ஒரு பேக் பேக் எடுத்து முதுகில் போட்டுக்கிட்டு ரொம்ப தயாராக இன்னைக்கு கடவுளை பார்த்து குடும்பத்தை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் விடுறது அப்படின்னு இறங்கிட்டான். அம்மாவுக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது, பார்க்கலாம் நல்லா தான் இருக்குது குழந்தைங்க இப்படியெல்லாம் குறும்பு பண்ணா அப்படின்னு. இது ஒரு ஊரினுடைய ஒரு பக்கத்தில் நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வயதில் பெரிய ஒரு பெண்மணி ஆச்சு, 70-75 வயசாச்சு. முதுமையினுடைய எல்லா பிரச்சனைகளும் இருக்குது. கையால் ஒரு தட்டில் வச்சிருக்கக்கூடிய சாப்பாடை கரெக்டாக எடுத்து வாய்க்கு கொண்டு போகணும்னா பல்லில் பட்டு கீழே விழுந்துருது, இல்லை கை நடுங்கி கீழே விழுந்துருது, குடிக்க தண்ணி எடுக்கிறாங்க கை தட்டி கீழே விழுந்துருது, துணிகளை மடித்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க, மடிக்கிறது தெரிய சரியாக வரதில்லை, மடித்தா சரியாக வைக்க முடியறதில்ல. சரி, இரவு நேரங்களில் ரொம்ப பயமாக இருக்குது. பல நேரங்களில் அவங்களால அவங்களுடைய ஒரு எக்ஸ்கிரீஷியா நம்ம சொல்லக்கூடிய சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாமல் போயிடுது. பலவிதமான குழப்பங்களில் வீட்டுக்கு தன்னை பிடிக்கவே இல்லையோ, பார்த்து பார்த்து வளர்த்த குழந்தைகள் தங்களை விட்டு போகுதோ அப்படிங்கிற வருத்தத்தில் அந்த அம்மா இன்னைக்கு எங்கேயாவது கிளம்பி வெளியில் போயிடலாம், வீட்டுக்கே திரும்பி வரக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. மருமகள் தான் வீட்டில், மருமகள் கிட்ட சொல்கிறதில்ல, மகன்கிட்ட சொல்கிறாங்க, நான் கிளம்பி போகிறேன், வேணா வருவேன் இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. சரி, போயாச்சு. நம்ம கதைப்படி என்ன ஆகுது அப்படின்னா, வீட்டில் கோச்சிட்டு கடவுளை பார்க்க போகிறேன் அப்படின்னு வந்த குட்டி பையனும், நான் வீட்டுக்கே திரும்பி வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போன அந்த முதிய பெண்மணியும் ரெண்டு பேரும் ஒரே பார்க்கில் தான் சந்திக்கிறாங்க. சந்திச்ச அடுத்த நிமிஷம் குழந்தை ரொம்ப சந்தோஷமாக அப்படியே உட்காந்து, குழந்தைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்ன, இன்னைக்கு எப்படியாவது கடவுளை சந்திச்சணும், வரவங்களை யாராவது கடவுள் ஜடையாக இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா கோவிலில் பார்க்குறான், திரைப்படங்களை பார்க்குறான், ஊடகங்களை பார்க்குறான், ஆனால் என்ன பார்த்தாலும் இன்னைக்கு கடவுளை கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் உட்காந்துருக்கான் குழந்தை. உட்காந்து இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா எதிரில் அந்த பாட்டி மரத்தில் சாஞ்சு தனக்கு தானே கண்ணை தண்ணி விட்டுட்டு அழுதுட்டு எங்கேயோ பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி கோச்சிட்டு கிளம்பி வந்துட்டாங்க காலையில் வீட்டில் இருந்து. ஆனால் பசிக்குது அவங்களுக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அப்படி திரும்பி பார்க்குறாங்க. இந்த குட்டி பையன் எடுத்து இவனுக்கும் பசிக்குது, இவன் சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்த பிரெட், கொண்டு வந்த கேக் இதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடணும்னு வாயில வைக்க போகிறான். திரும்பி பார்த்தா அங்கே கொஞ்சம் தூரத்தில் மரத்தடியில் சாஞ்சிட்டு இருக்கக்கூடிய பாட்டியை பார்க்குறான். கொடுக்கணும்னு மனசுக்கு தோணுது. உடனே ஒரு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து பாட்டிகிட்ட நீட்டுறான். பாட்டி முகம் பளிச்சுன்னு ஒரு சிரிப்பு வருது. இந்த குழந்தை இவ்வளோ அழகாக சிரிச்ச ஒரு பெண்மணியை பார்த்ததே இல்லை. முகம் பூரா சுருக்கம், தலையெல்லாம் நர, உடையில பெரிய அக்கறையெல்லாம் இல்லை, ஆனாலும் அந்த சிரிப்பு ரொம்ப அழகாக இருக்கு. இவங்க அம்மா இப்படி சிரிச்சு இவன் பார்த்ததில்லை, அப்பா சிரிச்சு பார்த்ததில்லை, இவன் நண்பர்கள் சிரிச்சு பார்த்ததில்லை, உறவினர்கள் சிரிச்சு பார்த்ததில்லை, ஏன் இவனே கண்ணாடியில இப்படி சிரிச்சு தன் முகத்தை பார்த்ததில்லை? களங்கமே இல்லாம பளீர்னு ஒரு சிரிப்பு அந்த பாட்டி முகத்துல. குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. இந்த சிரிப்பு இன்னொரு தடவை பார்த்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறான். மறுபடியும் இன்னொரு ரொட்டி தொண்டை எடுத்து கொடுக்குறான். பாட்டி சிரிச்சுட்டே வாங்குறாங்க. தண்ணி எடுத்து கொடுக்குறான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சிரிச்சு சிரிச்சு வாங்கி பேசி பழகி பக்கத்துல வந்தாச்சு. ஒரு மரத்துக்கடியில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இந்த குழந்தைக்கு அவங்க சிரிப்பை பார்த்தா திகட்டவே மாட்டேங்குது. அவ்வளோ அழகா இருக்கு அந்த சிரிப்பு.
இன்னும் இன்னும் பார்க்கணும்னு நினைக்கிறான். சரி, அன்னைக்கு சாயங்காலம் எல்லாம் தீர்ந்து போச்சு. இப்போ கோவம் எல்லாம் போயிடுச்சு, கடவுளை பார்க்கணுங்கிற நினைப்பெல்லாம் இருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. மெதுவாக குழந்தை பேக் பேக்கை தூக்கி மறுபடியும் தோளில் போட்டுட்டு ஷூ லேஸ் எல்லாம் கழட்டி விட்டுருந்தான், எல்லாம் டைட் பண்ணிட்டு பெரிய ஆள் மாதிரி மீறி போனால் ஒரு 6 வயசோ 7 வயசோ இருக்கும், அவ்வளோதான். காணாமல் போனால் உட்காந்து அழற குழந்தை தான். கிளம்பி வீட்டுக்கு திரும்பி வரான். வீட்டுக்கு திரும்பி வந்து கதவை தட்டுறான். தட்டினோடனே அம்மா தான் கதவை திறக்கிறாங்க. திறந்துட்டு அம்மா சிரிச்சுட்டே கேட்குறாங்க, என்ன கடவுளை பார்த்தாச்சா, நம்ம வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு பார்க்குற வரைக்கும் வரமாட்டேன்னு சொன்னேன். இப்போ குழந்தை சொன்னா, பார்த்தேன், ஆனால் இவ்வளோ அழகாக கடவுள் சிரிப்பாருன்னு நான் நினைச்சதே இல்லை, எத்தனை அழகா சிரிக்கிறார் கடவுள் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் கடவுள் சிரிச்சார் அவனை பார்த்து. ஆமா, தலையெல்லாம் நரைச்சிருந்தது, முகம்லாம் ஒரே சுருக்கமா இருந்தது, பாட்டி மாதிரி இருக்காரு கடவுள். கடவுளுக்கு இவ்வளவு வயசாச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனா கடவுள் சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கு. நீ என்ன பண்ண? கொண்டு போன பிஸ்கட் கேக் எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுத்தேன். கடவுள் ரொம்ப அழகா இருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏதாவது சொன்னேன்? ஒன்றும் சொல்லலை, சிரிக்கிறதையே பார்த்துட்டு இருந்தேன். சரி, அம்மா சிரிச்சுட்டே குழந்தைய உள்ள கூப்பிட்டுட்டாங்க. இதே ஊருனுடைய இன்னொரு பகுதியில பாட்டி திரும்பி கோச்சிட்டு வந்தாங்க இல்லையா மருமகள் கிட்ட, கோச்சிட்டு பாட்டி திரும்பி வீட்டுக்கு போறாங்க. இப்போ மனதுல வன்மம் இல்லை, கோவம் இல்லை, காயம் இல்லை, வலி இல்லை, ஒன்னையும் காணும். திரும்பி போறாங்க, வயிறு வேற நிறைஞ்சிருக்கு. திரும்பி போறாங்க. போய் வீட்டு கதவை தட்டினோன்னு பையன் கதவை திறந்துட்டு சிரிச்சுட்டே கேட்குறாரு, என்னம்மா கோச்சிட்டு போனீங்களே, என்னாச்சு, யாரை பார்த்தீங்க? கடவுளை பார்த்தேன். கடவுளை பார்த்தீங்களா? ஆமா, ஆனா கடவுள் என்ன ஒரு 6-7 வயசு தான் ஆச்சு கடவுளுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்றாங்க. பையனுக்கு ஒன்றும் புரியல. கதை கேட்ட உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சந்தோஷமா முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு வயதுல முதிய பெண்மணியும், அவங்களோட சம்பந்தமே இல்லாத ஊரினுடைய ஏதோ எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையும், ரெண்டு பேர் மனதிலையும் இருக்கக்கூடியது ஒரே ஒரு ஏக்கம்தான். என்ன? எங்களை யாரும் புரிஞ்சுக்கல, எங்ககிட்ட யாரும் அன்பு கொடுக்கல, நாங்கள் சொல்றதை யாரும் விளங்கிக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் பக்கத்துல நிற்க மாட்டேங்கிறாங்க, எங்ககிட்ட பேச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் ரொம்ப போர் அடிக்குது எங்களை பார்த்தா அப்படின்னு நடுவில் வந்து நிற்கக்கூடிய பெண்மணி நீங்கள். உங்ககிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன். அதனால தான் சொன்னேன், நீங்கள் ஒரு மிகப்பெரிய பாலம். உங்கள் வீட்டில் வயதில் முதிர்ந்த நபர் இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைங்க இருந்தாலும் சரி, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு வயசுக்கு அப்புறமோ ஒரு வயசு வர வரைக்குமோ ரெண்டு மனோபாவம் ஒன்றா தான் இருக்குது. ரெண்டு பேருக்கும் தனியாக இருக்கிறதுக்கு பயம், ரெண்டு பேருக்கும் கையில் தடவல் தடங்கல் எல்லாம் வரும், ரெண்டு பேருக்கும் சொன்னது என்னன்னு கூட புரியாமல் போகும். ஆனாலும் ஒன்று, உங்கள் வாழ்க்கை முழுமை அடையணும் அப்படின்னா ஒரு பக்கம் முதுமை பக்கத்தில் நின்னே ஆகணும், இன்னொரு பக்கம் இளமை பக்கத்தில் நின்னே ஆகணும். பெண்கள் முதுமையையும் இளமையையும் புரிஞ்சுக்கல அப்படின்னா வாழ்க்கையில் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இனி ரொம்ப ஆரோக்கியமாக தொடங்கலாம். We will try to understand children and we will try to understand elderly people. இவங்க ரெண்டு பேருக்கும் உங்களுடைய ஒரு கையை வலது கையை சின்ன குழந்தைங்களுக்கு கொடுங்க, இடது கையை வயதில் பெரியவங்களுக்கு கொடுங்க. நடுவில் ஒரு பாலமாக இருங்க. அன்னைக்கு ராத்திரி இப்படி பாலமாக இருக்கிற அன்னைக்கு ராத்திரி கண்ணை மூடி புன்னகை மாறாமல் எவ்வளோ சந்தோஷமாக தூங்குறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப அழகான அனுபவமாக இருக்கும். முயற்சி பண்ணி பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.